பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். பல்வேறு விழிப்புணர்வுகளை நம்முடைய சேனலில் பதிவேற்றம் செய்து கொண்டிருந்தாலும் அவ்வப்போது சில ஆலோசனைகளையும் நம்முடைய சேனலில் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். குறிப்பாக ஆர்டிஐ பதிவு பண்ணுறவங்க, பெட்டிஷன் எழுதுகிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிறைய இருக்கும். ஸோ அந்த பாதிப்புகள் வராத வண்ணம் சில ஐடியாஸ், சில ஆலோசனைகளை நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் இந்த கடந்த இரண்டு வருடங்களாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய இடங்களில் சமூக ஆர்வலர்கள் தாக்கப்படுகிற சம்பவங்கள் அதிகமாக நடந்துகிட்ருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள், ஊழல் செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. சமூக விரோதிகள் தான் சமூக நலவாதிகளுக்கு தொந்தரவாக இருக்கிறாங்க. இந்த சமூகத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறான்ல, அவன் தான் சமூக விரோதியாக சித்தரிக்கப்படுகிறான். இங்கே கெட்டவர்கள் எல்லோரும் கூட்டம் கூட்டமாக சேர்ந்து நல்லவர்களை ஒழித்து கட்ட கிளம்பி விட்டார்கள்னு சொன்னால் மாற்று கருத்து கிடையாது. அதை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கி உங்கள் கண்ணு முன்னாடியே நிறைய சம்பவம் நடந்துட்டுருக்கு. ஐயா சகாயம் அவர்களுக்கே இங்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவிட்டு இருக்குங்கிற சர்ச்சைக்குரிய செய்திகள்லாம் தற்போது போயிட்டுருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது நாம் எப்படி இங்கே நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இந்த சமூகம் பாருங்கள் எவ்வளோ மோசமான கட்டமைப்பில் இருக்குது அப்படின்னா, நல்லது செய்யக்கூடிய நபர்களை கொண்டாடாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களை ஊக்கப்படுத்தாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களை விமர்சிக்காமல் கடந்து போனால் அதுவே போதுமானது அப்படிங்கிற லெவலில் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமைகள் இருக்குது. ஆகவே பொதுச்சேவை செய்யணும் அப்படிங்கிற உறவுகள் நீங்கள் நிறைய விஷயங்களை கவனத்தில் கொண்டு நீங்கள் ரொம்ப கண்ணியத்தோடு நடக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்க விரும்புகிறேன். அதை தாண்டி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பொதுமக்களாகி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயங்கள் செய்வதற்கு யாருமே இன்றைக்கி முன் வருவது இல்லை. இருந்தாலும் கூட என் ஊர் நல்லா இருக்கணும், என் நாடு நல்லா இருக்கணும், என்னோடய மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் ஒரு சில பேர் தான். ஸோ இவனும் அழிஞ்சிட்டான் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா கள்வர்களின் கூடாரமாக நாடு மாற ஆரம்பிச்சிடும். ஆங்கிலேயர்கள் ஆட்சியை காலத்தை விட இந்த மாதிரி ஊழல்வாதியை கையில் மாட்டிருச்சு அப்படின்னா கொடுமையான ஆட்சிகளை நாம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்முடைய சந்ததிகள் சந்திக்கும். அதை மக்களாகி நாம் வந்து முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு போனால் மக்களுக்கான தேவைகளை உடனே கிடைக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிடைச்சிருச்சுன்னா அது நல்ல அரசாங்கம், கிடைக்கல அப்படின்னா அந்த அரசாங்கத்தை ஏதோ மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு தான் நம்ம நினைக்க முடியும். இன்றைக்கி பாருங்கள், லஞ்ச ஒழிப்புத்துறையை எடுத்துக்கோங்களேன், பல இடங்களில் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு லஞ்சம் இங்கு பெருத்து போயிருக்கு அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்து கிடையாது. ஸோ இந்த லஞ்சம் ஊழலுக்கு எதிராக களமிறங்கக்கூடிய நபர்கள் கம்மியான நபர்கள் தான். அவங்க களமிறங்க முடியாத அளவுக்கு ஊழல்வாதிகளும் அதிகாரத்தில் இருக்கிறவர்களும் அவங்களுக்கு எதிராக பிரயோகிக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பயம். இந்த பயம்தான் ஊழல்வாதிகளுடைய இன்வெஸ்ட்மெண்ட். மக்களை மிரட்டுறது, மக்களை பயமுறுத்துறது, அதுதான் அவங்களுடைய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசு அதிகாரிக்கு எதிராக தப்பு செய்கிறாரு, அவர் பயங்கரமாக வந்து அரசு பணத்தை கொள்ளையடிக்கிறாரு, மக்கள்கிட்ட இந்த லஞ்சம் வாங்குறாரு, அவருக்கு எதிராக ஒரு சமூக ஆர்வலர் கிளம்பி அவரை தட்டி கேட்க நினைக்கும் போது அவரை எப்படி பயமுறுத்துவாங்க அப்படின்னா, என்னையே நீ எதிர்க்க துணிஞ்சிட்டியா, உனக்கு எந்த விதத்திலும் அரசாங்க திட்டங்கள் கிடைக்காத அளவுக்கு நான் பண்ணுறேனா இல்லையான்னு பாரு. உனக்கு மட்டும் இல்லை, உன்னை சார்ந்த உன் சொந்தக்காரன் எல்லாருக்கும் நான் வந்து அதை செய்வேன்னு சொல்லும்போது இவன் சமூக நலம் நினைக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன அவங்களுக்கு தோணும் அப்படின்னா, என்னடா அப்படி பயமுறுத்துறாங்க, நமக்கு ஏன்டா வம்பு அப்படின்னு விட்டுட்டு போகக்கூடிய சூழல் கூட தோணும். அந்த அளவுக்கு பயமுறுத்துவாங்க. பயம்தான் ஊழல்வாதிகளுடைய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். அதே மாதிரி அரசியல்வாதி என்ன செய்வான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியல்வாதியும் இதை தான் செய்வான். நீ ஏன் நான் சாலை போடுறதுல வந்து குறை இருக்குன்னு சொல்கிற, நான் கட்டடம் கட்டுறதுல ஏன் குறை இருக்குன்னு சொல்கிற, ஸோ இப்படிலாம் பண்ணியா நான் அடியாள் வச்சு உன்னை காலி பண்ணிடுவேன்னு சொல்லும்போது அது நடந்துகிட்ருக்கு. அப்போ சமூகத்தை பார்க்குறான் திரும்பி சமூக ஆர்வலர், அங்கங்கே அடிக்கிறாங்க, அங்கங்கே கொலை செய்யப்படுறாங்கிற போது வீட்டுகள்லையும் பெரிய அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக சமூக ஆர்வலர் கிடைக்கிறது கிடையாது. ஏன் உனக்கு ரொம்ப எல்லாரும் மாதிரி நீ இருந்துட்டு போயடாங்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி மன அழுத்தத்துக்குள்ளே இந்த ஒரு நாட்டுக்கு நல்லது செய்ய நினைக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்து கிடையாது. ஆகவே வந்து இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. உங்கள் ஊருக்குள்ளே நல்ல விஷயம் ஒருத்தன் செய்ய நினைக்கிறதே பெரிய விஷயம். அவன் பின்னாடி நீங்கள் போய் நிற்காட்டியும் பரவாயில்ல, அவனை டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் என்கரேஜ் பண்ண பழகுங்க. இதில் நிறைய பேர் ஊருக்குள்ளே என்ன செய்ய கிளம்பியிருப்பேன். அப்போ சாதாரண ஒரு சின்ன விஷயத்தை ஒருத்தன் தட்டி கேட்குறேன் அப்படின்னா, ஆமாம் இந்த விஷயத்தை போய் ஒரு தட்டி கேட்டார், அதே ஊரில் தான் இந்த தப்பு நடக்குது, ஏன் அதை கேட்க வேண்டியானே, அதே ஊரில் தான் இவ்வளோ பெரிய தப்பு நடக்குது, ஏன் இந்த இதை கேட்க வேண்டியதானு இவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனால் அந்த தப்பை நீனும் கேட்கணும்ப்பா, ஏன்னா நீனும் அந்த ஊருக்காரனாக இருக்கிற, நீனும் நம்ம தேசத்துக்கு காரனாக இருக்கிற, உனக்கு அந்த அக்கறை வரணும். நான் மட்டும் கேட்டுக்கிட்டு கூடாது, நீனும் அந்த தப்பை வந்து கேட்கக்கூடாது. ஏன் இவன் கேட்டான் இவன் கேட்டான் நீ என்ன சொல்றீங்களா, நீ அதை செய்ய அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். ஆகவே மக்களாகி உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எவனோ ஒருத்தன் நல்லது செய்கிறான் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவனை வந்து நல்லது செய்ய விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அவன் பின்னாடி இருந்து நல்லது செய்ய ஊக்கப்படுத்துங்க. அதை விட்டுட்டு அவனுக்கு எதிராக பேசுவது, அவனுக்கு எதிராக வேலை செய்வது, அது உங்களுக்கான பாதிப்பை தான் அது ஏற்படுத்தும். உங்களுக்கான பாதிப்பு, உங்களோட சந்ததிகளுக்கான பாதிப்பை தான் ஏற்படுத்தும். வாக்கு என்ற உரிமை நம்ம எல்லோர் கையிலுமே இருக்குதுங்க. அதை என்னைக்கு சரியாக நம்ம பயன்படுத்துகிறோமோ இங்கே கட்டமைப்பே மாறும். ஒரு கிராம ஊராட்சியில் ஒரு ஊராட்சி தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கு உங்களோட விரல் எங்கே போய் நிற்கிது அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து அதை செஞ்சீங்கன்னா உங்கள் கிராம ஊராட்சியை மாறும். உங்கள் வார்டில் யார் தரமான நபர்கள் நிற்கிறாங்கன்னு பார்த்து அந்த வாக்கை தரமாக செலுத்துனீங்கன்னா அந்த உங்கள் வார்டே மாறும். ஆகவே உங்களோட ஒற்றை விரல் தாங்க நிறைய விஷயங்களை இங்கே தீர்மானிக்கும். ஆகவே அடிப்படையில் ஒரு சின்ன பதவியிலிருந்து பெரிய பதவி வரைக்கும் சாமானிய மக்களுடைய ஒரு ஒற்றை விரலில் தாங்க மாறும். அந்த அளவுக்கு ஜனநாயக நாடாக நம்ம இருக்கிறோம். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த சமூகத்துக்கு உழைக்காட்டியும் பரவாயில்ல, உழைக்கிறவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம், அவர்களை டிஸ்கரேஜ் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி சமூக ஆர்வலர்களாக நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதிர்க்கக்கூடிய எதிராளியை நீங்கள் தீர்மானிக்கும் முன்பு நீங்கள் சில விஷயங்களெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது அரசு அலுவலர்கள் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் வந்து கையில் எடுக்கும்போது உங்களுக்கு அதிக பாதிப்புகள் வருவது மிகவும் குறை. ஆனால் அரசு அலுவலர்கள் அல்லாமல் அரசியல்வாதிகளோடு நீங்கள் மோதும்போது நிச்சயமாக உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் வர ஆரம்பிக்கும். ஆகவே வந்து அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் ஏறி இறங்கி பயணிக்க பழகணும். நான் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புவேன். என்றைக்குமே நூறு சதவிகிதம் நான் பர்ஃபெக்டாக அப்படி நாங்கள் பயணிப்பேன் அப்படின்னு சொன்னோம்னா பாதிக்கப்பட போகிறது நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமும் சேர்த்து பாதிக்கப்படும். ஆகவே எந்த இடத்துல எதை செய்யணும், எந்த இடத்துல எதை செய்யக்கூடாது. காலம் எல்லாத்துக்கும் ஒரு நாள் வரும். தப்பு செய்கிற நம்ம கண்ணு முன்னாடி எப்போதுமே தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்க மாட்டான். கடவுள் ஒரு நாள் அவனை தண்டிப்பான். அதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும். அந்த வாய்ப்பு நிச்சயம் நம்ம கண்ணு முன்னாடியே நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் அரங்கேறும் வரைக்கும் ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம பொறுமையோடு அமைதியோடு நம்ம செல்ல வேண்டிய தேவை இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம எமோஷன் ஆகி நிறைய விஷயங்கள் செய்வதனால தான் நம்மளுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. சமூக ஆர்வலருக்கு அதிக பிரச்சனை எதனால் வருது அப்படின்னா, ஒரு எமோஷன் ஆகி நான் இப்படி தான் பண்ணுவேன், அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது தான் பிரச்சனைகள் நம்ம நோக்கி அதிகமாக வருது. ஆகவே ரொம்ப சாணக்கியத்தனமாகவும் சாதுரியத்தனமாகவும் இந்த சமூகத்தில் நம்ம வாழ வேண்டிய தேவை இருக்குது. அதனால எல்லாரும் சுயநலவாதிகளாக இருந்துட்டோம் அப்படின்னா இங்கே எதுவுமே மாறாது. இன்னொரு விஷயத்தை நம்ம நான் தெளிவாக நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, வெள்ளைக்காரன் காலத்தில் எல்லா மக்களுமே வந்து சுயநலவாக இருந்தால் நம்மளுக்கு சுதந்திரமே கிடச்சிருக்காது. அதுலேயும் குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு நிறைய பேர் தன்னுடைய உயிர் தியாகம் பண்ணி அவங்களோட ரத்தத்தில் தான் இன்றைக்கி நம்ம வந்து எழுபத்தெட்டு வருடமாக இந்த இந்திய தேசத்தில் நம்ம மூவர்ண கொடி பறக்க விட்டுட்டு சுதந்திர இந்தியான்னு சுற்றிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது யாருனால கிடைச்சதுன்னா அவங்களும் பெரிய தியாகம் பண்ணி ரத்தம் சிந்தி வாங்கி கொடுத்த சுதந்திரத்தின் மேலே தான் நாம் நின்றுட்டு இருக்கோம். ஆகவே நம் நாட்டுப்பற்று அப்படிங்கிறது எல்லோருக்குமே இருக்க வேண்டிய ஒன்று. ஆகவே அதை சரியாக நம்ம எல்லாம் எந்த நேரத்தில் பயன்படுத்தணுமோ அந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். சமூக ஆர்வலர் எல்லோரும் மிக ஜாக்கிரதையோடு நீங்கள் பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் இன்னைக்கு காலகட்டங்களில் இருக்குது. ஆகவே கவனத்தோடு பயணிங்க. எந்த பிரச்சனையை தவிர்க்கணுமோ அதை தவிர்த்துருங்க. எந்த பிரச்சனை தலையிடணுமோ அதை தலையிடுங்க. நீங்கள் ஒரு நபராக சேர்ந்து செய்யாதீங்க, ஒரு குழுவாக சேர்ந்து செய்யுங்க. நான் இன்றைக்கும் உங்களுக்கு அதிகமான ஆலோசனை என்னென்னா, ஒற்றை நபராக நின்று போராடுறதை நிறுத்திவிட்டு ஒரு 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 கூட்டமாக சேர்ந்து உங்கள் ஊருக்குள்ள ஒரு பத்து இளைஞர்கள், அஞ்சு இளைஞர்கள் ஒரு குழுவாக நீங்கள் வந்து சேர்ந்துட்டீங்க அப்படின்னா உண்மையில் அதற்கான வலிமை என்பது தனியாக இருக்கும். ஓ அந்த மாதிரி நீங்கள் ஒரு செயல்பாடுகளை நீங்கள் இறங்கும்போது நிச்சயம் நல்லா இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கம்பூர் கிராம ஊராட்சி கிராம சபை கூட்டத்தை பார்த்தேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அங்கே மைக் வச்சுட்டாங்க. ஸோ எல்லா மக்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க. அங்கே ஊராட்சி செயலாளர் வரவு செலவாக அழகாக வாசித்து காட்டுறாரு. உண்மையிலே அந்த கிராம ஊராட்சி ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். இதே மாதிரி தமிழகத்தில் இருக்க பன்னிரெண்டாயிரம் கிராம ஊராட்சிகளும் வளரணும் அப்படின்னா ஒரு யூனிட்டி தேவை. கம்பூர் இளைஞர்களுக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது. அதே போல் நீங்களும் உங்கள் ஊராட்சிக்குள்ள ஒரு இளைஞர் பட்டாளத்தை ஒரு ஒற்றுமையை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் சில விஷயங்களை கேட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு விஷயம் ஒரு வித்தியாசமான மாறுதல் உங்களுக்கு பிறக்கும். அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகும் வரைக்கும் நீங்கள் அந்த உருவாக்குவதற்கான வேலையை நீங்கள் செய்யுங்க. கவனத்தோடு இருங்க. ஆக நம்முடைய புரட்சி ஒரு நாள் வெல்லும். நாளைய தலைமுறை நிச்சயம் அதை சொல்லும். நன்றி, வணக்கம்.